அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு கொலை பண்ணுற மாதிரி தான். என்னமோ சாவு வீட்டிலேருந்து வந்த மாதிரியே இருக்கு ஃபீல். அந்த சயின்ஸ் தெரிஞ்ச திருடர்களும் ரொம்ப வளர்ந்துட்டு இருக்காங்க. அந்த டிவி டேப்பு இப்போ இல்லை. அவங்கள என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து எந்த அளவுக்கு தான் தமிழக அரசும் கண்ட்ரோல் பண்ணணும்னு எனக்கும் புரியல. அதாவது முன்னாடியெல்லாம் வந்து ஒரு சாங் வந்துருச்சு சார் இந்த படத்தில் இருந்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஃபைட் சீன் ஒன்று வந்திருக்கு சார் சவுண்டே இல்லாமல்னு சொல்லுவாங்க. இப்போ முழு படமும் வந்து இன்டர்நெட்டில் போடுற அளவுக்கு அந்த மீடியா வளர்ந்துருக்கு. ஆக்சுவலாக சயின்ஸ் வளர்கிற அதே நேரத்தில் திருடர்களும் அந்த சயின்ஸ் தெரிஞ்ச திருடர்களும் ரொம்ப வளர்ந்துட்டுருக்காங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. பட் ஓரளவுக்கு தடுக்க முடிஞ்சதுக்கு ஒரே ரீசன் வந்து தமிழக முதல்வரும் இந்த தமிழக காவல்துறையும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இந்திய அளவில் கட்டுப்படுத்த முடியுதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். டு பி ப்ராக்டிக்கலாக பேசணும் அப்படின்னா தமிழக அளவில் தான் நம்ம முதலமைச்சருடைய இதில் வந்து அவர் கண்ட்ரோலில் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் நம்ம அதை கட்டுப்படுத்த முடிஞ்சது. ஏன்னா வந்து இந்த இன்டர்நெட்டில் போடும்போது இந்த சர்வர்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் துபாயில் இருக்காங்க, ஒருத்தர் லண்டனில் இருக்காங்க, ஒருத்தர் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்காங்க. அந்த சர்வருக்கு நம்ம என்ன அளவுக்கு நம்ம வந்து நம்ம சரி நீங்கள் ஒரு ஆப்ளிகேஷன் மாதிரி தான் அவங்கள கேட்க முடியுதே தவிர நம்ம அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அப்படியெல்லாம் கேட்டு தான் நாங்கள் வந்து இன்டர்நெட்டில் போட்டது தடுக்க முடிஞ்சது. அதையும் மீறி இந்த இன்டர்நெட்டில் இருக்கிறத எடுத்து அதை வீடியோவாக விற்க ட்ரை பண்ண குரூப்பெல்லாம் தமிழக அளவில் நாங்கள் கட்டுப்படுத்திட்டோம். அதாவது எந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னா ஒரு முழு படமும் கூட இல்லை. That is dubbing முடிஞ்சதுக்கப்புறமா வந்து எஃபெக்ட்ஸ் போட்டுட்டு எஃபெக்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் ரீ ரெக்கார்டிங் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கெல்லாம் வந்து நமக்கு ரீ ரெக்கார்டிங் தேவை, ஏன்னா எஃபெக்ட்ஸோடவே சில இடத்துல நிறுத்திடலான்னு ஒரு ஐடியா வரும். அதுக்காக வந்து எஃபெக்ட்ஸுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு டேப்பு அது. அந்த எஃபெக்ட் ஸ்டுடியோவில் போயிட்டு அவங்க இந்த சிஸ்டத்தில் ஏற்றினதுக்கப்புறம் அந்த டிவி டேப்பு இப்போ இல்லை, அது எங்கே இருக்குன்னு தெரியல. அதான் அதை எடுத்துருந்தான் திருடன் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அந்த எஃபெக்ட்ஸ் ஏன்னா நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சது வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. That is வரலாறுல வந்து 2 சாங் வந்துருச்சு. ஏஆர் ரஹ்மானுக்கு நான் வந்து அந்த ஆட் கொடுத்த அந்த டிவி டேப்பு அவர் ஸ்டுடியோலேருந்து போச்சா இல்லை ஃபாரின்லேருந்து போச்சான்னு தெரியல. அப்போவே 2 சாங் வந்துச்சுன்னா அப்போ இருந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து தசாவதாரத்துலேருந்து எல்லாமே என்னுடைய ஆஃபீஸ்லேயே வச்சுருந்தேன். ஒரே ஒரு ஸ்டில்லு கூட வெளியில் வராமல். அப்புறம் ஏதாவது ஒரு சாங்கு ப்ரொடியூசர் பார்க்கணுன்னு சொன்னால் கூட ப்ரொடியூசர் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ்ன்னு போட்டு தான் அந்த சாங் கொடுப்பேன். அந்த வாட்டர் மார்க் இல்லாமல் நான் வெளியிலேயே அனுப்பிச்சதில்லை. இப்போ அதை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்படல. வித் வாட்டர் மார்க் எஃப்எக்ஸ்ன்னு போட்டு எஃப்எக்ஸ் காப்பின்னு போட்டது அப்படியே வருது. ஸோ அவங்கள என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து எந்த அளவுக்கு தான் தமிழக அரசும் கண்ட்ரோல் பண்ணணும்னு எனக்கும் புரியல. ப்ராக்டிக்கலாக பார்க்கணுன்னா அவங்க வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்கிற இடத்துல பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து 1000 வேலைகள் இருக்கும்போது இது ஒரு வேலை அவங்களுக்கு. நமக்கு இதுதான் ஒரே வேலை. இந்த ஒரு வேலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு 1000 பிரச்சனைகள் கூட சேர்ந்து வருது. பட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் பண்ணுறாங்க. பட் உலக அளவில் நம்ம அதை கட்டுப்படுத்தணும்னா நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இல்லாமல் வேறு ஏதாவது ஸ்டெப்ஸ் இருக்கா, நமக்குள்ளே எப்படி ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. எல்லாம் பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க அவங்க கருத்துக்களை சொன்னால் இது பண்ணுவோம். பட் ரீ ரெக்கார்டிங் முடியாத ஒரு பட்சத்தில் நாங்கள் இன்னும் அது வந்து அந்த படத்தை இன்னும் கரெக்டான எடிட்டிங் கூட பண்ணல. இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது, ட்ரிம்மிங் பண்ண வேண்டியிருக்கு. இவ்வளோ பண்ணுற வேண்டிய வேலைக்கு முன்னாடியே அந்த முழு படம் பட் எல்லா சீனுமே போய் சேர்ந்துருச்சு. ஸோ இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது வந்து அப்படியே ஒரு 15 கோடின்றது மட்டும் இல்லை, இது 15 கோடியாக இருக்கவங்க நாளைக்கு இன்னும் பெரிய படமாக இருக்கலாம், சின்ன படமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவங்களோட முதலீடு. ஒரு முதலீடுங்கிறது வந்து அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு கொலை பண்ணுற மாதிரி தான். இப்போ நான் ஒரு 4-5 நாளாக எங்கே போனாலும் எழவு வீட்டுக்கு போன மாதிரியே தான் கேட்குறாங்க கேள்விகள் எல்லாரும். என் ஃபேஸை பார்க்கும்போதான், என்னோட இது பார்க்கும்போதெல்லாம் என்னமோ சாவு வீட்டிலேருந்து வந்த மாதிரியே இருக்குது ஃபீல். நான் மணின்றது வந்து என்ன பாதிக்கலை சார், அது வந்து ப்ரொடியூசரை தான் பாதிச்சு. பட் ஒரு வருஷத்தினுடைய உழைப்பை வந்து யாருக்குமே போய் ரீச் ஆகாமல், கரெக்டாக கூட போய் ரீச் ஆகாமல் வேறு எப்படியோ போகுதுன்னும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.